சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய தமிழ் தொழிலாளர்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இங்க இந்தியால இருந்து நிறைய பேர் வந்து சிங்கப்பூர்ல போய் ஸ்டே பண்றாங்க. நிறைய தமிழர்களுமே அங்க தலைமுறை தலைமுறையா சிங்கப்பூர்ல வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு புறம் தலைமுறை தலைமுறையா அங்க வந்து வாழ்ந்துட்டு வர்றவங்க இருந்தாலும், மறுபுறம் சிங்கப்பூருக்கு நிறைய பேர் வேலைக்காக செல்றாங்க. இந்த மாதிரி தமிழர்களினுடைய எண்ணிக்கை சிங்கப்பூர்ல அதிகமாக தான் இருக்கு. இந்த சமயத்துல அங்க கட்டுமான பொருட்களினுடைய விலைகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால தமிழர்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயமா தான் இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கட்டுமான பொருட்களினுடைய விலை குறைவு எதனால அப்படிங்கிறத பத்தி பார்க்கும்போது, சிங்கப்பூர்ல கட்டுமான பணிகளுக்கு வெளிநாடுகள்ல இருந்து தான் பெரும்பாலான பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுது. குறிப்பா சீனால இருந்து இரும்பு போன்ற பொருட்கள் கிடைக்கிறது. இவை அளவுக்கு அதிகமா இறக்குமதி செய்யப்பட்டதன் விளைவா அந்த பொருட்களினுடைய விலை குறைந்திருப்பதாக சொல்றாங்க. சீனாவை பொறுத்தவரை உற்பத்திக்கு பஞ்சமின்றி நடந்துட்டு வருது. அங்குள்ள நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஏற்றுமதி செய்யறாங்க. சிங்கப்பூருக்கு அதிகமா அதனால வந்து சேருகிறது. Singapore இறக்குமதி அதிகமா பண்றாங்க. இதனால கட்டுமான பொருட்களினுடைய விலை நடப்பாண்டுல இரண்டாம் காலாண்டுல 13% அளவுக்கு குறைஞ்சிருக்கு. கடந்த ஆண்டு நிர்ணயம் செய்யப்பட்ட விலையில் தற்போது திருத்தங்கள் செய்யப்பட்டு வருவதன் காரணமாகவும் விலை குறைவு ஏற்படுவதாக சொல்றாங்க. அடுத்த கட்டமா புதிய வரி விதிப்புகள் அமலுக்கு வந்தால் சர்வதேச அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா சிங்கப்பூருக்கு அந்த மாதிரியான சிக்கல் உடனடியாக வராது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் பல்வேறு நாடுகளோடு இறக்குமதி ஒப்பந்தத்தை Singapore போட்டிருக்கு. அதனால இந்த வர்த்தக சங்கிலியில ஒன்று கை கொடுக்கவில்லை அப்படின்னா மற்றொன்று கை கொடுக்கும். இதனால சிங்கப்பூர்ல அந்த விலை அதிகரிப்பு அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. Singapore கட்டுமான பொருட்கள் விலை தமிழ் தொழிலாளர்களுக்கு எந்த வகையில உதவும் அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கும்போது, கட்டுமான பொருட்களின் விலை குறைஞ்சிச்சு அப்படின்னா பலருமே வீடு கட்டுவாங்க, வர்த்தக கட்டடங்கள் கட்ட ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. புதிய கட்டடங்களுக்கான திட்டங்களுமே அடுத்தடுத்து உருவாக்கப்படும். ஸோ புதிய கட்டடங்கள் கட்டும்போது கட்டுமானத்திற்கு தேவையான அந்த தொழிலாளர்களுமே தேவைப்படுவாங்க. ஸோ வேலை வாய்ப்புமே வந்து அதிகரிக்கக்கூடும். ஸோ இந்தியாவிலிருந்து ஏராளமான தமிழ் தொழிலாளர்கள் சிங்கப்பூருக்கு போய் இந்த வேலைகள்ல அதிகமா ஈடுபட்டுட்டு வராங்க. அவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயமா அமைஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ஒரு நிலையான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விலை குறைவு அப்படிங்கிறது கட்டுமான ஒப்பந்த நிறுவனங்களுக்கு நிதி நெருக்கடியை குறைக்கும். இதனால குறித்த நேரத்துல கட்டுமான திட்டங்களை முடித்து கொடுக்கலாம், தள்ளி போகாது, ரத்து செய்யப்படாது. இது கட்டுமான தொழிலாளர்களினுடைய வேலைக்கு உத்தரவாதத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கட்டுமான பணிகளுக்கு செலவு குறைவு அப்படிங்கிறதுனால பட்ஜெட் போட்டு திட்டங்களை முடிக்கலாம். இதனால தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தவும் வாய்ப்பு இருக்கு, கூடுதல் சலுகைகள் அளிக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுல Singapore tamil தொழிலாளர்களின் வேலை வாய்ப்பை பத்தி பார்க்கும்போது, வீடு கட்டுவதற்கான பொருட்களினுடைய விலை குறைவாக இருந்துச்சு அப்படின்னா கட்டி முடித்து விற்கப்படும் அந்த வீடுகளினுடைய அந்த விலையுமே குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இது யாருக்கு ஒரு நற்செய்தியா இருக்கும் அப்படின்னா, சிங்கப்பூர்ல வீடு வாங்கி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குடும்பங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயமா அமைஞ்சிருக்கு. ஸோ ஒட்டுமொத்த கட்டுமான தொழிலை ஆரோக்கியமான முறையில் கொண்டு செல்ல இந்த ஒரு விலை குறைப்பு வந்து ஒரு நற்செய்தியாக பார்க்கப்படுது. ஸோ இதனால சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய தமிழ் தொழிலாளர்களுக்கு மிகவும் பயனுள்ள விஷயமா இது அமைஞ்சிருக்கு.